வணக்கம். மார்கழி மாதத்தில் சிவபெருமான் வந்து அனுமன் அவதாரம் எடுத்திருப்பார். ஏன்னா ஒரு முறை அடிமுடி காண முடியாத சிவனாக சிவபெருமான் வந்து உயரத்துக்கு போயிட்டே இருந்தார். பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையில நடந்த ஒரு சின்ன விஷயம், தர்க்கம் மாதிரி. அதாவது யார் சிவனுடைய தலைமுடியை காண்பது அப்படிங்கிறதுல அதில் பிரம்மா வந்து உயர உயர போயிட்டு இருந்தார். அப்படி போகும்போது சிவபெருமான் வளர்ந்துக்கிட்டே போனார். அப்போது மகாவிஷ்ணு பாதியிலேயே புரிஞ்சுக்கிட்டு சிவனை பணிவதை தவிர ஒரு வழி இல்லைன்னு சொல்லிட்டு வராக அவதாரம் எடுத்து பூமியை குடஞ்சி போய் சிவனுடைய பாதத்தை தொட்டார். அப்படி பாதத்தை தொடும்போது சிவபெருமான் மகாவிஷ்ணுவை தன் பாதத்தை தொட்டார்ன்ட்டு வேகமாக வந்து அவரை தூக்கி நிமித்து அப்படி தூக்கி எழுப்பி விட்டார். அப்படி எழுப்பி விடும்போது அவருடைய தலைமுடியை அவர் வந்து பார்க்க முடிஞ்சது. சரிங்களா? அப்படி அவருடைய அடியும் முடியும் பார்த்த ஒரு அற்புதத்தை நிகழ்த்தியவர் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. அப்போது சிவபெருமான் சொல்கிறாரு, உங்களுக்கு நான் இந்த சேவை செய்யறதுக்கு வருவேன்னு சொல்லும்போது அந்த வாக்கு இணையாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, ராமவதாரத்தில் ஆஞ்சநேயராக அவதரித்து எப்போதுமே ராமனுக்கு சேவை செய்து வேலையாக வந்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டார். சரிங்களா? ஆதி யோகியாக எப்போதும் இருந்து அவரே காத்துறதுனால தான் சக்தி லோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அனுமனே ராஜாவாக இருப்பார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுவாங்க. அப்படிப்பட்ட அனுமனை பற்றின சிறப்பையும் அதுபோக சிவனை பற்றின சிறப்பையும் மகாவிஷ்ணு பற்றிய சிறப்பையும் கொண்டது தான் இந்த மார்கழி மாதங்கிறது. அப்போ ஒவ்வொன்றுக்குமே ஒரு தொடர்பான கதை இருக்குது. அப்போது இது சொல்லப்பட்ட கதைகள்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத தாண்டி அது எல்லாமே நமக்குள்ளே இயங்கக்கூடிய விஷயம். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் அது வந்து இயங்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மனித உயிருக்குள்ளே இறைவனை போலவே படைக்கப்பட்டதுனால இதனுடைய உணர்வு தன்மை அதிகமாக இருக்கும் இங்கே. அப்போ இந்த உணர்வு தன்மையை நீங்கள் பார்த்து ரசித்து உணர்ந்து பயணப்பட்டு அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு உபயோகப்படக்கூடியது தான் இந்த மார்கழி மாதங்கிறது. அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இந்த மார்கழி மாதத்தை உபயோகப்படுத்துறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ சிறப்பாக இருக்கும். அப்போது இந்த மார்கழி மாதத்தில் அனுமனுடைய சிறப்பும் இருக்கும், பெருமானுடைய சிறப்பும் இருக்கும், அது போக வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய சிறப்பும் இருக்கும். இப்படி மூன்று பேருடைய சிறப்பும் கலந்து உங்களுக்கு உருவாகக்கூடிய தன்மையாக வந்து வரும். சரிங்களா? ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது சிவனுக்கான ஒரு சிறப்பான விஷயம். அந்த ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது வந்து உங்களோட மூன்றாவது கண்ணை திறந்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மைக்கானது. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது ஒரு விசேஷமான நிகழ்வு நடக்கும். அந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறதுனா சொர்க்கலோகத்தையும் உங்களை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணு வந்து சொல்லியிருப்பார். யாரெல்லாம் வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அந்த சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய தன்மைக்கு வர்றாங்களோ அவர்களை நான் நல்வழிப்படுத்தி நான் சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போறேன்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்துருக்காரு. அந்த வாக்கினையாக தான் என்ன பண்ணுறாரு பெருமாள் வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு உள்ளே வரவங்க எல்லாத்தையும் அவங்களே சொர்க்கத்துக்கு அழைச்சி போகிறதா ஒரு ஐதீகம். அதில் மேன்மையை அடையக்கூடிய தன்மைக்கு வந்து நீங்கள் வந்து போகணும் அப்படின்னா இந்த மார்கழி மாதத்தை பயன்படுத்திக்கணும். இந்த மார்கழி மாதத்தில் தேவர்களும் தெய்வங்களும் உலாவி கொண்டிருக்கக்கூடிய அந்த உன்னதமான நிலையில் இப்படி ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு பின்னி பிணைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்கும். அவதாரங்கள் அவதரித்த ஒரு அற்புதமான மாதம் மார்கழி மாதம். அதனால் நீங்களும் உங்களுக்குள் இருக்கக்கூடிய தன்மையை அழித்து அவதாரமாக மாறுவதற்கு இதை நீங்கள் பயன்படுத்தி மேன்மடையணும். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள். நாம் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.